பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
இது வேணாம்.
வாங்க வாங்க, என்ன வேணும்?
உப்பு புளி மிளகா சீரகம் இருக்கா?
என்னங்க கிண்டல் பண்றீங்களா? இது செருப்பு கடைங்க, மளிகை கடை இல்ல.
செருப்பு கடையில செருப்பு வாங்காம வேற எதுக்கு வருவாங்க?
அப்படியா? டேய், செருப்பு எடுத்துக்காம போட்டு பாக்குங்க,
சார் என்னது? அதுதானே பார்த்தேன். சீக்கிரம் கொடுப்பா. ஐ நல்லா இருக்கேன், போட்டு பார்க்கலாமா?
போட்டு பாருங்க,
ஐ நல்லா இருக்கேன், நடந்து பார்க்கலாமா?
நடந்து பாருங்க,
ஐ நல்லா இருக்கேன், ஓடி பார்க்கலாமா?
ஓடி பாருங்க.
திருடன் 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 புடி திருடன் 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 புடி புடி புடி.
புடிங்க, எங்கயா வந்து சோத்த கேட்டுக்கிட்டு இருக்கிற?
அரே அரே கானா இல்லையா, போலீஸுக்கு போன் பண்ணுயா.
அவன் திருடிக்கிட்டு ஓடுறான்னு சொல்ற. போலீஸா? வா.
சோர் சோர்.
போன் பண்ணாதீங்க,
என்ன திருட்டு பயல,
அவசரப்படாதீங்க. இந்தாங்க செருப்பு, உங்க பணம்.
நீ 50 ரூபா தானே திருடிட்டு போன, 100 ரூபா இருக்க.
விவரமா சொல்றேன். நான் ஆஸ்பத்திரியில தொட்டில இருந்தப்போ டாக்டருடைய மோதிரத்தை திருடினேன். தொட்டில் பழக்கம் இப்ப செருப்பு கடை வரைக்கும் வந்துருச்சு. நான் எதை திருடினாலும் என் மனசு குடுத்துரு குடுத்துருன்னு உறுத்திக்கிட்டு இருக்கும். அதுதான் ஒட்டிக்கிறட்டி.
அது சரிங்கோயா, கூட 50 ரூபா கொடுத்தியே, அது எதுக்கு?
அந்த செருப்பு கடைக்காரர் நினைச்சாருன்னா என்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கலாம், தண்டனை வாங்கி கொடுக்கலாம். அதுதான் சேட்டு மேல 50 ரூபாய் போட்டு கொடுத்தேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வானாப்பா, நீ தான் எடுத்துக்கிட்டு போன பணத்தை திருப்பி கொடுத்துட்டிய, இந்த 50 ரூபா.
வேண்டாங்க, உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அடையணும்.
கியா போல்தா?
அதாவது சேட்டு, சால்ட் ஆத்தாக பானி ஆத்தாக பால்ட் ஆத்தாக தண்டனை ஆத்தாக.
என்ன துத்துவோம்?
ஐயோ, தொத்துவம் இல்லையா தத்துவம்.
நான் வர்றேன் சேட்டு.
தம்பி, தம்பி, என்னையா இது இந்த காலத்துல இப்படி ஒருத்தனா?
அரே பையா, அரே பையா, எப்படியோ உனக்கு 50 ரூபாய் லாபம்.
அட போயா.
ஹரே ராம், ஒரு நாளைக்கு நம்ம கடை மேலே ஆத்தாவை. அச்சா,
என்ன பாட்டி, நீ கூட சாப்பிடுறியா?
ஹார்லிக்ஸ். எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் ஹார்லிக்ஸ் தான் சாப்பிடுறேன்.
வாங்க சார், உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஹார்லிக்ஸ் தான்.
ஏன் சார் பேப்பர்ல கட்டி கொடுக்கவா?
வேண்டாம் வேண்டாம், நான் அப்படியே தூக்கிட்டு ஓடிடுவனே.
ஐயோ 500 போச்சு.
அரே அரே அரே
அண்ணே மீதி 400 உங்க அப்பா நான் போன் பண்ணுவான், 500க்கு சேர்த்து பண்றா.
100க்கு போன் பண்ணட்டுமா?
அரே அரே பதட்டம் ஆத்தானை. கோல் கோல்.
சார் இந்தாங்க உங்க ஹார்லிக்ஸ் 500 ரூபா பணம். மேற்கொண்டு 500 ரூபா.
மேற்கொண்டு 500 எதுக்கு?
என்னை பத்தி சேட்டுக்கு தெரியும். உப்பு தின்னவன் தப்பு செஞ்சவன் மீதி எல்லாம் சேட்டு சொல்லுவாரு.
பாணியா ஆத்தா, தண்டனையா ஆத்தா.
நான் வரட்டுங்களா?
ஐயோ
ஹரே ராம், 500க்கு 1000. ஒரு நாள் அவனை நம்ம கடை மேலே ஆத்தாவை. இந்த செயின் உங்க பொண்ணுக்கு நல்லா இருக்கும் பாருங்கோ.
நல்லாவே இருக்கு.
அப்பா
பையா, ஹரே ராம், இன்னைக்கு நமக்கு நல்ல நேரம் வந்திருக்கும். பையா, நம்ம கடை மேல புது புது நகையெல்லாம் வந்திருக்கும். செயினே பாருங்கோ, நெக்லஸே பாருங்கோ.
வேண்டாங்கப்பா.
அப்படி சொல்லக்கூடாது. பக்கத்து கடைக்கெல்லாம் போறீங்கோ, நம்ம கடைக்கு வந்திருக்கீங்கோ. உப்பு தின்னுங்கோ, தண்ணி குடிங்கோ.
ஓகே. ஐ செயின் நல்லா இருக்கே.
செயின் வேணுமா? எடுத்துக்கோங்கோ. நீங்க செயினே பாருங்கோ, நான் பணத்தை என்றேன். 5000 5000 5000 5000
ஏன் சார் இந்த செயின் எனக்கு நல்லா இருக்கா?
பிரமாதமா இருக்கு.
5000 5000 5000 5000 5000 5000 5000 5000.
ஏய், ஓடாத.
சார் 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 sir, இருங்க சார், இருங்க சார், சார் சார் சார், கொஞ்சம் சும்மா இருங்கோ, அவசரப்பட்டு பிடிக்காதீங்கோ,
விடியா விடியா, ஓடிடுவாயா, பிடிக்கணும் விடு. பிடிக்காதீங்கோவா? ஏன் வந்துருவானா?
வந்துருவான்.
எப்படியா?
சொல்றேன். ஒரு 3 மாசத்துக்கு முன்னாலே பக்கத்து செருப்பு கடையில 50 ரூபாய்க்கு 100 ரூபாயும், இப்போ இங்க 5000க்கு 10,000 வருது. ஐயோ, பணம் எல்லாம் போச்சே, ஆளை காணுமே, நான் என்ன பண்ணுவேன்? கதி கலங்கி, ஐயோ ஆளை காணுமே அம்மா, ஐயோ. அரே ஹரே ராம், 6 மணி நேரம் ஆகி போச்சே, ஆளே காணுமே. அரே ராம், ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? Array array array, sir sir sir, ஐயா வரலீங்கோ.
வந்துட்டானா?
சார் சார், எங்க போனான்னு தெரியல. சோர் சோர் புடிங்கோ புடிங்கோ.
புடிங்கவா? கையோட பிடிச்சவனை கூட சொன்ன, இப்ப அவனை நான் எங்கேயா போய் பிடிக்கிறது?
சார் சார் சார், புடிங்கோ சார்.
உன்னைத்தான் பிடிக்கணும்.
இல்லை சார், சார் சார் சார், ஐயோ என்ன உள்ள தள்ளிடாதீங்கோ.
செயினை பிடி, நட ஸ்டேஷனுக்கு. பேராசை தானே, உன்னை உள்ள தள்ளி போடுறேன் வா.
Left right left right left right left right. ஐயா கைதா என்னது ஒழுங்கா நந்தின்னு வர நொண்டி நடக்க மாட்டேன். நான் நந்து காட்டுறேன் பாரு. இப்படி நடக்கும் நீனா? ஐயா ஐயா மூஞ்சி பாரு.
வா மச்சான் வா. வண்ணாரப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை பக்கத்தில ஜோலாறு பேட்டை, சிலுக்கோட கையால. வர வர நாடு ரொம்ப கெட்டு போச்சு. பள்ளிக்கூடங்கள்லாம் இடிச்சிட்டு வெறும் சாராய கடையா ஆக்கி விட்டாங்க. இந்த நாத்தத்தை தாங்கிட்டு எப்படித்தான் குடிக்கிறாங்களோ குடியார பயலுங்க. அட
நாட்டை பத்தி நீ பேசின்னு போறியா? யோ, இப்ப நீ மில்லி தானே அச்சின்னு வந்த?
எவன் சொன்னது? நான் சாராயம் தான் அடிச்சேன்.
யோ, உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்குதாயா? காலையில எந்திரிச்சமா, குளிச்சமா, சாமியை கும்பிட்டமா, அப்படியே வெளியில போய் 4 பேர்கிட்ட பிக் பாக்கெட் அடிச்சமா, எவகலத்திலயாவது இருக்கிற சங்கிலி அத்துக்கிற வந்தமான்னு இல்லாம இப்படி குச்சிக்கினே வந்தீங்கன்னா குடும்பம் எப்படியா உருப்படும்?
டேக்கந்த கை, நான் என்ன சம்பாதிக்காம இருக்கேன்?
உன் கழுத்துல தொங்குதே சங்கிலி, அது கூட ஒரு சேட்டு கடையில அடிச்சதா? அது மட்டும் உங்க கண்ணுக்கு தெரியாத?
ஐயா பேசாத. இப்ப நீ இன்னத்துக்கு குச்சின்னு வந்தானே என் கையில சொல்லிடு போ.
இந்தா, நான் கையில எல்லாம் சொல்ல மாட்டேன், வாயில தான் சொல்லுவேன். உள்ள வச்சிருக்கே போனோம், அது பக்கத்துல படுக்க வேணாம், ஒரே கப்பு நாத்தம், அதுக்கு தான் 2 பக்கம் போட்டேன்.
அந்த வவுத்தரிச்சல ஏன் கேக்குற? ஒருத்த அனாதை பணம் வேணும்னு ஆர்டர் குத்தின்னு போனா இன்னும் காணோம். நான் என்ன ஐயா செய்யறது?
இந்தாம்மா, உங்ககிட்ட பேசிக்கிட்டு தான் எனக்கு போதையெல்லாம் இறங்கிட்டு போகுது. நான் உள்ள போய் தூங்க போறேன். தள்ளியா?
ஐயா வாயில்லாத ஊமையா, காசு இருந்தா போடுங்கய்யா.
வாயில்லாத ஊமையா? எவன்டா சொன்னது?
ஐயோ
உனக்கெல்லாம் ஒரு ட்ரைனிங். இவ வாத்தியாரு. சின்ன பையனை வச்சு பிச்சை எடுக்கிற ஒரு நாளைக்கு போலீஸ் புடிச்சிட்டு போக போகுது. உலகே மாயம். அட்டு. ஏய், செத்ததுக்கு அப்புறம் உனக்கு சுகம் கேட்க, இதுல உனக்கு பேனு வேற. எந்திரியா எந்திரியா. ஓ, நீ போனோம்ல, இரு நானே தூக்கி போடுறேன்.
பணத்துக்கு ஆர்டர் கொடுத்தாங்களே, வேற யாரும் இல்ல, எல்லாம் நம்ம பசங்க தான்.
நாங்க தான், நாங்க தான்.
ஏயா பேமானே, உனக்கு அறிவு இருக்குதா? ஆர்டர் குத்துக்கின்னு போய் 2 நாள் ஆகுது, நாரி போய் கிடக்குது. பணத்தை குத்துக்கினே பணத்தை ஏத்தின்னு போ.
இந்தாம்மா பணம்.
குடிய
போனாங்க
உள்ள பேனு கிட்ட கட்டில போட்டு வச்சுன்னு இருக்கிறேன், பாத்து எடுத்துன்னு போங்கப்பா. தா போகும்போது கதவு நல்லா தாப்பா போட்டுன்னு போ. பேனு மீன் மார்க்கெட்டுக்கா போறேன்? தா நானும் வரேன்.
கணேசா, எப்படி கட்டுமஸ்தான உடம்பு தெரியுமா?
ம் ம்
ஆமா, அடிச்சு கொன்னா கூட 6 மாசம் ஆகுமே, எப்படி செத்தான்?
உயிர் போய் தான் சேர்த்திருப்பான். அதை தூக்கியா வசூலுக்கு நேரமாச்சியா?
படிக்காம போயிட்டானே. நீ ஏமா அழுகாம நிக்கிற?
போன பணத்துக்கே 10 ரூபா பாக்கி.
சேர்த்து தரேன், சேர்ந்து அழுமா.
எப்ப ஒரு கொலுசு பட்டு என்ன விலை?
நீங்களே உடைச்சிட்டா 2 ரூபாய், நான் உடைச்சு கொடுத்தா 2.5 ரூபாய்.
வேணாம் வேணாம், நானே உடைச்சுக்கிறேன். ஏன் இங்க அலறாங்க?
யாரோ செத்துட்டாங்க போல இருக்கு.
ஐயோ பாவம், நாமளும் போய் விசாரிப்போம். யோ நிறுத்துங்கய்யா, இங்க பணமே இல்ல, எதை வச்சு ஆளுகிறீங்க?
நீதானே போனா,
யாரே சொன்னது?
குடிசையில பணம் இருக்கு, தூக்கிட்டு போங்கன்னு சுமிதா தானே சொல்லிச்சு.
அதுக்காக தூங்கிட்டு தூக்கிட்டு வந்துடுறதா?
அப்ப நீ போனா இல்லையா?
நீ செத்து போகலையா?
கொஞ்சம் விட்டா பவிச்சிருக்கல. தள்ளுங்க, நான் போகணும்.
வேணாயா, இதோ பாரு, நடந்தது நடந்து போச்சு. உனக்கு கொஞ்சம் பங்கு தர்றேன், நீ கொஞ்சம் படியா, ஒன்ன வச்சு கலெக்ஷன் பண்ணிக்கிறேன்.
எவ்வளவு தருவ?
50-50
கையடியா பெரிய ஃபாரின் கோலா பஸ்ல கம்பெனி நடத்துறா. 50-50 கரெக்டா கொடுத்துருவீங்கல்ல?
கொடுத்துருவேன். நான் எத்தனையோ பணத்தை வச்சு கலெக்ஷன் பண்ணுவேன். நீ படு, இப்ப பாரு கலெக்ஷன். Ready start. யோ, நீ போனா ஏன் அழுக கூடாது?
ஆமா, நான் போனோம்.
10 மாசம் சுமந்து பெத்த மகனே போயிட்டியா?
நிறுத்துக்கடா, செருப்பால அடிப்பேன். ஆளாளுக்கு மகன்னா எங்க அம்மா தப்பா நினைக்க மாட்டாங்க. எவனாவது ஒருத்தன் சொல்லுங்கடா.
ஏய் நிறுத்துறா, நான் தான் அழுகணும். நான் பெத்த மகனே, ஐயோ ஐயோ ஐயோ.
Paper please. Kapil Dev is century. What is this fantastic? Thank you.
பாத்தியாப்பா, இவ்வளவு நல்லா இங்கிலீஷ் பேசுறான், படிக்கிறான். ஆனா ஆண்டவன் அற்ப ஆயுசுல இவனோட உயிரை பறிச்சுட்டான்.
எல்லாம் விதிங்க.
ஐயோ போலீஸ்!
ஏய், என்னப்பா கூட்டமா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கீங்க? செத்துட்டானா?
அனாதை போனங்க, வசூல் பண்ணி அடக்கம் பண்ணலாம்னு இருக்கும்.
ஓஹோ, ஆமா, ஏன் பணம் குப்புறப்படுத்திருக்கு?
அதை ஏன் சார் கேக்குறீங்க?
கேட்க வேணாங்கறியா?
நல்லா கேளுங்க. தன்னை புதைக்க ஆள் இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டு இந்த உலகத்தை பார்க்க விருப்பம் இல்லாம அது குப்புறப்படுத்திருக்கு சார்.
அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. என் சொந்த செலவுலேயே நான் எரிச்சேன்.
எந்திரிங்களா? ஐயோ ஐயோ, நான் இல்ல. ஐயோ சொல்ற கேளுங்க. ஐயோ நான் கிடையாது, நான் கிடையாது, நான் உயிரோட இருக்கேன், நான் உயிரோட இருக்கேன், நான் பணம் இல்ல. ஐயோ ஐயோ ஐயோ.
Success! Mister compounder, மனிதனுடைய இதயத்தை மாத்தி வைக்கலாம்னு முத முதல்ல கண்டுபிடிச்சதே நான் தான்ப்பா. அதுக்குள்ள எவனோ கண்டுபிடிச்சிட்டான். டெஸ்ட் டியூப்ல குழந்தைய பெருக்க வைக்கலாம்னு நான் தான் முத முதல்ல நினைச்சேன். அதுக்குள்ள எவனோ கண்டுபிடிச்சிட்டான். ஆமா, என்ன பத்தி நீ என்ன நினைக்கிற?
இந்த உலகத்திலே தலை சிறந்த முட்டாள் யாரா இருக்கும் நினைச்சேன். அது நீங்க தான் கண்டுபிடிச்சிட்டேன்.
மூடு. என்ன பத்தி உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். போக போகத்தான் நீ புரிஞ்சுக்கிற. இது என்னன்னு தெரிஞ்ச அசேஷன் நாய் இருக்குது, அதனுடைய பிளட், பிளட்னா ரத்தம்.
தெரியாது.
அண்டர்ஸ்டாண்ட்? இத மனுஷன் உடம்புல செலுத்தலாம்னு நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். எந்த இழிச்ச வாயும் கிடைக்க மாட்டேங்கிறானே.
What the matter?
Doctor, இவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஏகப்பட்ட ரத்தம் வெளியே போயிருச்சு. இவரை நீங்க தான் எப்படியாவது.
ஓ ஏத்தில்லாம.
ஐயோ சார், இவன் என்ன குரூப் ரத்தமோ தெரியல.
200 மில்லி இருக்குது, அது பத்தாதா? ஏன் நீங்க இங்க படுக்க வச்சாச்சுல, நான் ஏத்திடுறேன். போய் வெளியே போய் நில்லுங்க. போயா
போயா போங்க.
போய் ஆபரேஷனுக்கு ரெடி பண்ணு.
ஆபரேஷனா?
போயா. ஓ, ஒரு இழிச்சாயம் மாட்டினா ஏத்தில்லாம.
இந்த நேரத்துல எல்லாரும் கேக்குறத நானும் கேக்குறேன். நான் யாரு, இப்ப எங்க இருக்கேன்?
Don't worry தம்பி, உனக்கு ஆக்சிடென்ட்ல ரத்தமெல்லாம் சிந்தி போச்சு. நான் ஏத்திங்க இருக்கிறேன். ஆமா, உனக்கு இப்ப எப்படி இருக்குது?
தெருவுல ஓடணும் போல இருக்கு.
அப்புறம்
சத்தம் போட்டு குலைக்கணும் போல இருக்கு.
அப்புறம்
வாழை ஆட்டணும் போல இருக்கு.
அப்புறம்
யாரையாவது விழுந்து கடிக்கல இருக்கா?
வாய மூடு. இனிமே அவன் உடம்புல ஓடுறது அவனோட தாயோட ரத்தம் இல்ல, என் நாயோட ரத்தம். இனிமே அவன் நாய் மனுஷன், நாய் மேன்.
பை, 4 நாய் பற கொடு.
முன்னெல்லாம் வாழைப்பழம் விரும்பி சாப்பிடி, இப்ப நாய் பற கேக்குறீங்க.
இப்ப அதெல்லாம் பிடிக்கலையா, பொறதான் பிடிக்குது, குடு.
பாய், பிளாஸ்டர் இருக்கா?
இல்லைங்க சார்.
ஏயா இன்னைக்கு திருடன் வகையா மாட்டினா, ஆனா சட்டையை கேட்டு போட்டு தப்பிச்சிட்டானே, என்ன பண்றது?
உங்களுக்கு திருடன் தானே வேணும்?
ஆமா.
Come on, follow me.
ஏண்டா டேய், எங்களையா ஏமாத்திட்டு ஓட பாக்குற? இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டேன். சார் ரொம்ப நன்றி சார். எங்களால கண்டுபிடிக்க முடியாத திருடனை நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்துட்டீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு அபூர்வமான மோப்ப சக்தி இருக்கு சார். சார் கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் வர்றீங்களா?
நான் யார் தெரியுதா?
எங்கேயோ பாத்திருக்கனே.
நன்றி கெட்ட நாயே, இந்த அளவுக்கு உலக பிரசித்தி பெற்றதுக்கு காரணம் யார்? நானே தான். ஆயிரமே உன் உடம்புல நாய் ரத்தத்தை செலுத்துற டாக்டர் ஐயா. காலைல விடுது, மரியாதை கொடுக்குறது, அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
ஓங்கால நாவலவா? ஏண்டா
என்னது மரியாதை தெரியுது?
அவன் சோறு கேட்டா சட்டியில வைக்கிறான், ரொட்டி துட்ட தூக்கி போடுறான், பேர் சொல்லாம சுண்டி கூப்பிடுறாங்க. நீ தானே நாய் ரசத்தை ஏத்துனவ, உன்னை கடிக்காம விட மாட்டேன். தொப்புள சுத்தி 48 ஊசி போடு. மறுபடி பொழப்புக்கு என்ன பண்றது? இருக்கவே இருக்காரு அசோக் ஐயா. ஆக்கி வைத்த தேகம் இதுதானா? செந்நிறம் பசும் பொன்னிறம் மன்மதன் வம்சமோ, தேக்கு மரத்தில் ஆக்கி வைத்த தேகம் இது. ஓ ஓ ஒழுகுதே, வீணாக்க கூடாது. எங்க ஒழுகுச்சு? சுமிதா, இங்க வா.
என்ன
இந்த எண்ணெய் கொஞ்சம் தை.
இது ஒண்ணுதான் உனக்கு குறைச்சலு.
ஏன் பேச மாட்டேன்? போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்டிக்கிட்ட ஐயா ஜாமீன் எடுத்தாரு, ஐயா வீட்டுல சேர்த்தாரு.
ஐயா பொல்லாத கலெக்டர் வேலையை வாங்கி குத்துன, கக்கூஸ் கழுவுற வேலை தானே வாங்கி குத்தா.
செய்யும் தொழிலே தெய்வம்மா. வந்து தேயி. இந்தா தேய்.
அப்படி போகாதயா, எனக்கு வெக்கமா இருக்குதே. கொண்டேப்பா, என்ன இது அசிங்கம்?
எதுமா அசிங்க? இத பார்த்து அசிங்கம்னு சொல்றீங்களே, ஐயா பண்ணதெல்லாம் கேட்டா இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டீங்க.